SK tailoring போகுதா?
முன்னேற்றம் அடைஞ்சு போறீங்களா இல்லை இல்லை அப்பா கடையை நிப்பாட போறீங்களா?
சில காரணங்கள் தான் இருக்குது வெளித்தோட்டம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். நான் உங்களுக்கு கேஜி, இது SK Tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கும் ஒரு திடீர் முடிவு. அது என்னன்னா, நாங்கள் எங்களோட கடை வளமையாக எங்களோட தையல் கடை எல்லாருக்கும் தெரியும். அந்த தையல் கடையை ஷிஃப்ட் பண்ண போகிறோம். சக்தி இன்ட்ரோ கொடுக்கல, நான் தொடர்ந்து வீடியோக்குள்ளே அவர் வருவார். என்னத்துக்காக எங்கள் கடையை நாங்கள் இடம் மாத்துறோம்ன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லுங்க கேஜியா, என்ன கட்டம்?
இன்றைக்கு தான் நாங்கள் இந்த கடையில் நிற்கிற கடைசி நாள்.
ஏன் கேஜியா? ஆமா, நான் மறந்துருப்பேன். ஏன் கேஜியா?
ஏனெண்டா சில விஷயங்கள் வந்து அது நாங்கள் பிற இன்னொரு வீடியோவில் சொல்லுவோம்.
ஆ ம்
ஏன் போகிறோம், இட வசதி, மற்றது எனக்கும் தொடர்ந்து கடைக்கு வந்து தைக்க முடியாது, அப்படி சில சில காரணங்கள்.
ம் அப்பா கடையை நிப்பாட போறீங்களா?
இல்லை நிப்பாட்டையில வீட்டை கொண்டு போகிறோம், அது ஈஸி மாதிரி இருக்குது.
அப்பா அப்பா ஆ
திருப்ப நாங்கள் ஒரு கடை புதுசாக கட்டி ஓபன் பண்ணுவோம்.
ஆ
ஆனா தற்போதைக்கு சில தவிர்க்க முடியாத காரணங்களால நாங்க கடையை வீட்டை கொண்டு போய் நடத்த போறோம்.
ஆ சரி.
அதுக்காக தைக்க மாட்டேன்னு இல்லை, தைக்கிறேன், வீட்டை கொண்டு போய் தைக்கிறேன்.
ஆ ஆ
பொதுவாக எனக்கு வர ஆர்டர்ஸ் எல்லாம் ஃபோன் மூலம் தான் மாறுது.
ஆ ம்
எல்லாரும் ஃபோன்ல கதைச்சு தான் என்னோட ஆர்டர் தருவேன். அப்ப இனியும் அப்படித்தான் ஃபோன் மூலம் நீங்க ஆர்டர்ஸ் தரலாம்.
ம்
ஆரி ஒர்க் எல்லாமே செய்வோம். இப்ப நாங்கள் எல்லாம் நீட் பண்ணி
எல்லாம் கட்டியோ இதை அலுமாரிக்க கிடந்த முழுக்களையுமே எடுத்து ம்
இதெல்லாம் எடுத்து கட்டி வச்சாச்சு, எல்லாமே எடுத்தாச்சு.
ஆ
இனி எல்லாத்தையுமே ஏத்தி கொண்டு போகணும் வீட்டை.
ஆ
அங்க போய் அடுக்கிறது தான் பெரிய வேலை.
பெரிய சரி, ஓகே, அதையும் பார்ப்போம்.
இதை நாங்க இந்த வீடியோல பார்ப்போம். திருப்பி எங்கட கடைய இதான்றது எல்லாரும் நினைப்பினோம் என்ன கடை போடுறது, திறக்கிறது, பூட்டுறதுன்னு இருப்பீங்கன்னு.
ம் ம்
எல்லாருக்கும் எல்லாம் இப்படித்தானே, என்ன ஏதாவது ஒன்று நடந்து கொண்டே இருக்கும்.
ம் புதுசு புதுசாக தான் நடக்கும். ம்
அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் மாற வேண்டியதுதான். ஓகே, இனி வீட்டில தான் நான் தைக்க போறேன். அதாவது சக்திதாசனுடைய வீட்டில.
தைக்க போறா. இனி எனக்கு ஒரே ஆக்கினையா இருக்கும் பக்கத்துல இருந்து கொண்டு. இவ்வளோ ஆளாக நான் நிம்மதியாக சுதந்திரமா இருந்தேன். சரி, ஓகே.
சக்தியும் தான் தைப்பற.
ஆ
என்ன
என்ன எழுதுறீங்க? இப்போதான் பூட்டி எவ்வளோ காலம்?
பூட்டி ஒரு கொஞ்ச காலம்தான்.
ஆனால் நல்லா ஆணி வச்சு அடிக்காம அந்த ஸ்க்ரூவில் பூட்டினபடியாக கழட்டக்கூடியதாக இருக்கு.
ம் சக்தியும் என்ன இவள் ஒருக்கா கொண்டு வந்து பூட்ட சொல்றாள், ஒருக்கா கலட்ட சொல்றாள், அப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் நீ புது கடை கட்டி வச்சுக்கிறீங்க, நீ அந்த கடைக்கு தேவைதான இல்லையா?
எந்த புது கடை கட்டி வச்சிருக்கிறோம்?
கட்ட போறீங்க,
எதிர்காலத்துல கட்டுவோம் என்ன?
கட்டுவீங்க. வேற சொல்லுங்க, என்ன மாதிரி என்னத்துக்கா திடீரெண்டு?
மிகவும் கவலையான தருணம் என்ன என்றாலும் ஒரு கவலையாத்தான் இருக்குது.
என்ன
இவ்வளவு நாளும் இருந்துட்டு
என்ன கவலை உங்களுக்கு? கவலை இருக்கா? என்ன தான் கவலை? இவ்வளோ நிம்மதியா இருந்தனா ஒரு சாப்பிட்டு.
நிம்மதியா இருந்த நீங்கள். எனக்கு இவ்வளவு நாளும் ஒரு கன நாள் ஒரு இடத்துல இருந்துட்டு திடீரென்று போய் ஒரு கவலையா இருக்கும் இல்லை.
அப்படியா? இப்ப முன்னேற்றம் அடைஞ்சு போறீங்களா இல்ல என்ன?
முன்னேற்றம் அடைஞ்சுதான் போறோம்.
சரி, இது கேட்க வலிக்கு நான் உங்களை என்ன மாதிரி உங்களோட இதுகள் இப்போ அந்த கடை வந்து நீங்க ஓப்பன் பண்ணிக்க ஒரு எதிர்பார்ப்போட தான் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க.
என்ன எதுக்கா? ஓ
அந்த எதிர்பார்ப்புகள் உங்கள் பூர்த்தியானதோ?
ஓ கணக்கு நான் கடை திறந்த பிறகு முந்தியெல்லாம் தைக்கக்குள்ள சொந்தக்காரர் தெரிஞ்சாக்களும் தான் தைக்கிறேன் நான்.
ம்.
கடை திறந்த பிறகு யூடியூப் சேனல் பார்க்குற எத்தனையோ இடத்துல இருந்து எல்லாம் வந்தவங்கள்ட்ட தச்சு கொண்டு போனவ கிளாஸ் எடுத்த நாங்க.
கிளாஸ்கள் எல்லாம் எடுத்தீங்க. ஆனா கேதியா முக்காவாசி நீங்க இங்கிருந்து வெளியே போறதுக்கான கிளாஸ் எடுக்க வசதி காணாதுன்றது.
ஓ முதல் காரணம் அதுதான். இந்த இடம் வந்து சின்னன், கிளாஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதி இல்லை, அதுதான் முக்கிய காரணம். வேற வேற காரணங்களும் இருக்குது. அது நாங்கள் சந்தர்ப்பம் வரைக்குள்ள ஒரு வீடியோவில் சொல்லுவோம் என்ன, அது இப்ப சொல்ல முடியாது என்ன சக்தி.
வேற
ஆனா இந்த கடைக்கு வந்த அப்புறம், கடை திறந்த பிறகு நாங்க கணக்க முன்னேற்றம் நான் அடைஞ்சிருக்கிறேன்.
ஆ
கணக்க என்னன்னு சொல்றேன், கணக்க படிச்சு கற்றுக்கொண்டிருக்கிறேன்.
ஆ
என்னென்ன ஏன்னா இதுவரையும் தெரியாததெல்லாம் இப்ப சில பேர் கொண்டு அந்த தரைக்குள்ள தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன், எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு அதுகளை தைக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ. உங்களோட ஆசான உங்களோட ஆசா.
ஆசான் சாரி பிளவுஸ் எல்லாம் பழக்கினது அண்ணி.
ஆ
முந்தி எனக்கு தையல் பழக்கினதுன்னா எங்களோட அத்தை தான்.
ஆ
அவ பழக்கினவா.
ஆ.
அப்ப நான் பழகுற மனநிலையில இல்ல. அப்ப எனக்கு விளங்கையில யூடியூப் தான் மெயின் ஆசான்.
ஆனா நான் ஓகே சொல்லுங்க. நான் அந்த அதைத்தான் மனசுல வச்சு ஒன்று கேட்டு கேள்வி கேட்டேன். உங்களோட ஆசா நான்டா நீங்க உடனே யூடியூப்பை தான் சொன்னீங்க.
யூடியூப் தான்.
ஏண்டா கேஜியா எனக்கு தெரிஞ்ச புதுசா ஒரு தையல் ஒரு ஆள் வந்து கொடுக்குறேன்னு சொன்னா யூடியூப்பை பார்த்து தைப்போம்.
ஓ என்னென்றாலும் நான் யூடியூப்பை பார்த்து தான் செய்வேன். அதால தான் இப்ப என்னவோ யூடியூப்புக்கும் எங்களுக்கு நெருக்கமான ஒரு கனெக்ஷன் வந்துட்டுது போல என்ன. மற்றது இந்த இடத்துக்கு உண்மையாவே நன்றி சொல்லத்தான் வேணும். இந்த இடம் தந்தாக்களுக்கு நன்றி சொல்லணும்.
நன்றி.
அவையால தான் இவ்வளவும் நல்ல
உண்மையாவே சும்மா இருந்தவாவ கேதியாவ நீ எடுத்து நடத்து இது எங்கட கடை.
ஓ கேட்டுத்தான் என்ன நானா கூட கேட்கல, அவையா கேட்டுதான் எனக்கு இந்த கடையே தந்தவ.
அதுதான் அதால
அதுக்காக நன்றி சொல்லணும். என்ன செய்யற கவலை தான், ஒன்றும் செய்யல. வாழ்க்கையில அடுத்தடுத்த படிக்கு போகத்தானே வேணும்.
படிக்காத போயிட்டு
பார்ப்போம்.
சரி, வீடியோ விட்டுட்டு வந்து பிடிங்க உழப்பு.
ம் சக்தி ஏத்தி கொண்டு போறார். SK tailoring போகுதா வேற இடத்துக்கு?
கடை வாக்கையில வாங்க கட்டிக்கிற கடை அதில் நில்லுங்க.
பிடிக்குது.
பாய் வணக்கம்.
சக்தி பாய். லேமாஸ்டர்ல எல்லாமே ஏத்திட்டோம். இப்ப பேக் அந்த துணியல் எல்லாம் ஓட துணி எல்லாம் சக்தி நாட்டோம்ல ஏத்துறோம். கடையை நாங்கள் இப்போ மொத்தமாக காலி பண்ண போகிறோம். இது எங்களோட அயன் பாக்ஸ் எல்லாம் ஆட்டோக்குள்ள தான் வைக்கலாம். சரி, எல்லாம் எடுத்தா சொல்லுக்கு பாருங்க. அவ தந்த மாதிரியே விட்டு இருக்கிறோம். இது நாங்கள் பூட்டுவோம். என்ன கடைசியா
தடிமன் அழுகிற மாதிரி.
அழுகுறன்னு நினைக்கிறீங்களோ தெரியாது. தடிமேன என்ன செய்யற கவலை தான், ஒன்றும் செய்ய முடியாது. சரி பாய். இதுதான் சக்தியின் வீடு. இதுக்குள்ளதான் நாங்கள் எங்களோட கடை இப்போ வைக்க போகிறோம். இந்த இடம்தான். இதுக்குள்ளே ஃபுல்லாக மெஷின், எங்களோட ஷோகேஸ், மேசை எல்லாம் வச்சு செட் பண்ண போகிறோம். என்ன செய்கிறீங்க?
நிலத்துக்கு சீட்டு விரிக்கிறோம்.
ஆ
ஏண்டா நீங்க சொன்னீங்க துணியை ஊற்ற வேணும் என்ன சொன்னீங்க?
ஆ
அதுக்கு சீட்டு விரிக்கிறதுக்கு அது தண்ணி ஊற்றி போட்டு விரிச்சோம்னா நல்லா வடிவா ஒட்டி பிடிக்கும்.
அது கீழே அப்புறம் ஒன்றும் மிதண்டாது,
இதுதான் என்ன கேம்பு இருந்தா
ஒட்டினா பிறகு ஆயிடும்.
அது நார்மலாக அந்த ஈரத்துக்கு அப்படி எடுத்து தொட்டு அமர்த்தி பிடிச்சா.
தண்ணி தெளிக்கிறார் சக்தி நிலத்துக்கு விரிச்சு கொண்டிருக்கிறார். அங்கங்கிற கடை பெருசு என்ன சக்தி என்னபடியா இதை உண்டு விரிக்கவே முக்காவாசி நிரம்பிட்டது. இனி வெட்டியோ மற்ற பக்கம்.
வைப்போம், பார்ப்போம் போகிறோம். அப்படி கேரியா?
நல்ல வடிவாக இருக்குது.
வடிவாக இருக்குதான் விரிக்கணும்.
இதை வீடு ஃபுல்லாக விரிச்சா இன்னும் வடிவாக இருக்கு. இங்கே ஃபுல்லாக விரிச்சிட்டோம்.
இல்லை, விரிச்சிட்டோம், ஒட்டையில் அதுதான் பிரச்சனை.
இந்த இந்த கதவு சக்தி செய்தது தான் பாருங்க.
பாருங்க.
இனிதான் விட்ட போறாரு என்ன
அது கம்போட்டு ஒட்டுவோம்.
விரிச்சாச்சு ஃபுல்லாக நல்ல வடிவாக இருக்குது. இனி ஒட்டிட்டு நாங்கள் எங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சா சரி. அதுதான் எங்களுக்கு பெரிய வேலை. என்ன கொண்டு வந்து வச்சிட்டோம் துணி வெட்டுற மேசை. இப்போ சக்தி மெயின் பொருளை கொண்டு வாரார் எங்களோட தையல் மிஸ்.
கடையின் உயிர் மூச்சு, அந்த கடையின் உயிர் மூச்சு.
ஆ ஆ எதில் வைப்போம்? இதில் வைப்போம்.
அதெல்லாம் ஓகே தான்.
ஆ அப்போ தான் வெளிச்சம் வேறு கதிரை வைக்கிறதுக்கு காணுமே. ஷோகேஸ் எல்லாம் நாங்கள் உள்ளு தான் வைக்க போகிறோம். ஓகே,
ஷோகேஸ் உயரம் தான், உயரம் பிரச்சனை இல்லை. எல்லா இடத்துக்கு வைக்கலாம்.
இந்த உயரம் பத்தாதான்
பத்தா உயரம். அதுக்கெல்லாம் மற்ற தையல் மிஷின் இதில் வைக்கும்.
மற்ற தையல் மிஷின் உள்ளுக்கே இருக்கட்டும்.
இப்படி வைக்க வச்சா
அது விடத்தை பிடிச்சவனுக்கு தேவை என்ன?
நீங்கள் ஒன்று தானே தைக்கணும், ஒன்று தானே தைக்கணும்.
ஓ பழக்கைக்குள்ள எடுத்து அந்த வழியில்
இதுக்கு வேறு என்ன வேணும்? இது போட்டு வர அடிக்கணும். நிறைய வேலை கிடக்கு தானே.
அந்த நூல் வைக்கிற போட்டு அடிக்கவன் சக்தி ஆணி எல்லாம் அடிச்சுட்டு பூட்ட போறீங்களா? பிடிச்சிருக்க தேவையில்லை.
இல்லை, தேவையில்லை. அங்கே கலட்டுறது இங்கே பூட்டுறது தான் வேலை.
என்ன நீங்களே எப்படி சொல்றீங்க?
வேறு என்ன செய்யறது? ஒரு நட்டு பூட்டினா, ஒரு ஆணி பூட்டினா அப்புறம் ஈஸி.
அப்ப நான் பிடிக்கட்டேன்.
வேண்டாம், நீங்கள் களைச்சி போறீங்க.
ஐயோ எனக்கு தடிமன் சரியான இந்த குடல்லையே தெரியும்.
தெரியுது உங்களுக்கு குரல்ல?
உங்களுக்கு தெரியல.
தெரியுது தெரியுது. எப்போ திறக்க போறீங்க கடை?
அதுதான் நாங்கள் நல்ல நாள் பார்த்து தான் ஆரம்பிக்க போகிறோம். என்ன சார்?
அது நல்ல நாள் எப்போ வரும்?
அதுதான் தெரியல, நீ கேலண்டரில் தான் பார்க்க வேணும்.
அப்படியா?
மேலே நடந்தோண்டு இருக்குது பெரிய அந்த கடை.
எல்லாம் எங்க படத்தட்டு எல்லாம் செய்தாச்சு. இந்த சாமி தட்டு இனி நாங்களே வைக்கலாம் தானே படத்தை சும்மா.
தெரியாது.
அது ஏற்கனவே கோயிலில் வச்ச படம் தான். இங்கே சக்தி வயரிங் வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கிறார்.
மற்ற இன்னும் வேலைகள் இருக்குது, வேலை முடியலை, நிறைய வேலை இருக்குது. பெயிண்ட் அடிச்சு இப்போதான் யோசிக்கிறேன், பெயிண்ட் அடிச்சிருக்கலாம் தான்.
நான் பிறகு இனியும் அடிக்கலாமோ?
இனி கலட்டி அடிக்கணும், அதெல்லாம் பெரிய வேலை.
இனி நான் கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேட் பண்ணுவேன் கடையை.
பார்ப்போம் என்ன டெக்கரேட் பண்ணுவீங்க. சரி, ஓகே. இன்னும் நிறைய வேலை இருக்குது இந்த கடைக்கு, கொஞ்சம் வேலை செய்ய போகிறோம்.
நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம் கடைசியா. என்ன
செய்து முடிஞ்ச பிறகு நாங்கள் காட்டுறோம். மற்ற இந்த வீடியோக்காராவது புதுசாக வந்திருந்தா வடை சாப்பிட வாங்குவோம்.
இந்த வீடியோக்காரன் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு காய்ச்சல்ன்றதால நான் வீடியோவுக்கு வர மாட்டேன்.
என்ன வேற என்ன பிளான்ல கொஞ்சம் வடிவாக்கலாம்னு சொல்லுவோம். அந்த பெட்டி நிலையெல்லாம் காட்டுவோம் வெளியில வந்து.
இந்த இதெல்லாம் சக்தி போட்டவர இந்த கதவுக்கு பெயிண்ட் இதை அடிச்சிருக்கலாம்.
அதெல்லாம் செய்யணும், மானசு அடிக்கணும்.
நாங்கள் அடிக்க போகிறோம். இப்படி கதவுகள் உங்களுக்கும் செய்து தரணுமெண்டா எங்களோட கண்டாக்ட் பண்ணுங்க, சக்தி செய்து தருவேன்.
முன்ன குப்பையா இருக்கு, கூட்டி இப்ப தள்ளி நான் தெரியாது.
இது நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணி கொண்டு தானே இருக்கிறோம். கேட்டுன்னு எல்லாம் போட்டாச்சு தான் இருக்குது வெளி தோட்டம். அந்த பலகை வேணினது அது கொஞ்சம் அந்த கருப்பு கருப்பாக இருக்குது அந்த பலகையில். அதுக்கு எல்லாமே நீ பெயிண்ட் அடிப்போம். இதுதான் எங்களோட கடையை.
இப்போ மோதகம் சாப்பிட வாங்க. முதல் வடை, இப்போ மோதகம். கலாச்சி பண்ணணும், வேலை செய்து கலாச்சி பண்ணா அப்போ கேஜியா சாப்பாடு தந்துடும். மற்றது
முதல் முதல் என்ன தந்தனா?
கௌப்பி மறந்து போனேன். சரி, ஓகே. என்னென்ன செய்தா கொஞ்சம் வழியா இருக்கும்னு சொல்லுங்க. மற்றது ஓகே, நன்றி.
மற்ற இதுக்கும் கேட்டுன்னு போடணும், அதுக்கும் கேட்டுன்னு போடணும்.
சரி, நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.